ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேங்க. மாடு ப்ளஸ் தோட்டம் ப்ளஸ் ஃபங்க்ஷன் ப்ளஸ் குழந்தைங்க ப்ளஸ் வீட்டு வேலை எல்லாத்துலேயும் பிஸி ஆகிட்டேன். ஸோ வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது. இந்த டைம் ஒரு savings வீடியோவோடு வந்துட்டேங்க. அடுத்த savings இல்லைங்க, இருக்கிற சேவிங்ஸ்லேயே ஒரு பல்கான savings பண்ணியிருக்கேன். என்னென்னா மந்த்லி மந்த்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் செலவுக்கு அமௌண்ட் கேட்பேன். ஆனால் அந்த அமௌண்ட்டை வந்து சேஞ்சாக கொடுத்துருங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பேன். 100 ருபீஸ் நோட்டாக கொடுத்துருங்கன்னு மோஸ்ட்டாக 100 ருபீஸ் நோட் கொடுத்துருவாரு. இந்த டைம் வந்து முடிஞ்சால் 50 ருபீஸ் நோட் கொடுத்துருங்கன்னு. ஏன்னா எனக்கு வந்து இப்போல்லாம் வீட்டில் அதிகமாக செலவு. நான் வெளியே போனேன்னா சேஞ்ச் வாங்கிக்குவேன். இப்போ கடையில் டைரெக்டாக நான் போய் ஏதாவது பொருள் வாங்குறேன்னா சேஞ்ச் வாங்கிக்குவேன். போன டைமெல்லாம் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், 500 ரூபாய் எடுத்துகிட்டு போனேன்னா அந்த 500 ரூபாயில் செலவு பண்ணது போக மீதி சேஞ்ச் எடுத்துகிட்டு வந்து நான் சேவிங்ஸாக பண்ணிடுவேன். ஸோ 500 ரூபாய் நோட்டு எடுத்துகிட்டு போனாலும் எனக்கு savings ஆகுது. அதனால் அப்படி தான் 500 ரூபாயே செலவு பண்ணிக்க அப்படி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்னென்னா, நான் செலவு பண்ணுறது போக வீட்டில் யாராவது கிட்ட கொடுத்து, இப்போ வேலை செய்கிற அக்காவோ இல்லை யாராவது ஒரு தெரிஞ்ச அண்ணாங்க அவங்கக்கிட்ட சொல்லி ஒரு சில திங்ஸ் எல்லாம் பக்கத்து கடையில் வாங்கிட்டு வர சொல்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ மாடுக்கே நிறைய தேவைப்படுது, மஸ்கிட்டோ காயில், டெட்டால் அது இதுன்னு வாங்கிட்டே இருக்கேன். அதை பற்றியெல்லாம் நெக்ஸ்ட் ஷேர் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் 30 ரூபா 40 ரூபா அப்படி வேணும். அதனால என் ஹஸ்பண்ட் கிட்ட முடிஞ்ச இந்த டைம் 50 ரூபா நோட்டு எனக்கு சேஞ்சாக கொடுத்துருங்க அப்படின்னா 1000 ருபீஸ் தான் இந்த மாதம் ஆக்சுவலாக எனக்கு அவர் செலவு கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. மீதியெல்லாம் ஆல்ரெடி வேறு செலவு பண்ணிட்டேன். ஸோ 1000 ருபீஸ் மட்டும்தான் இந்த மாதம் கொடுங்க, பரவாயில்ல செலவு பண்ணதெல்லாம் நான் டேலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் எடுத்துகிட்டு வந்தாருங்க. இது வந்து 5000 ரூபாய் கட்டு, அவருக்கு செலவுக்கும் சேர்த்து 5000 ரூபாவா 50 ரூபா நோட் கிடச்சின்னு எடுத்துகிட்டு வந்தாருங்க. அதில் புது நோட்டை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. எல்லா புது நோட்டும் எனக்கு தான் அப்படின்னு. எவ்வளோ இருக்குன்னு பாருன்னாரு. பார்த்து கவுண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் 1900 சம்திங் இருந்துச்சுங்க. அது போக என்னென்னா இப்போ லாஸ்ட்டாக இன்னொரு நோட்டு கண்டுபிடிச்சேன். ஸோ 2000 ருபீஸ் எனக்கு சேவிங்ஸ்க்கு கிடச்சிருச்சுங்க. மீதி 3000 தான் என் ஹஸ்பண்டுக்கு வச்சேன். இப்போ பார்த்தா 1000 ருபீஸ் போதும் சொல்லிட்டு சேவிங்ஸ்க்காகன்னு சொல்லி புது நோட்டை எடுத்து 2000 ருபீஸ் சேவ் பண்ணி வச்சுட்டேங்க. நம்ம பின்னாடி அந்த savings எல்லாம் எடுத்து கவுண்ட் பண்ணும்போது எக்ஸாக்டாக எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஸோ இப்படி கூட சேவ் பண்ணலாம் பாருங்கள். இந்த 2000 எனக்கு இனி செலவு பண்ண மனசு வராது. இந்த புது நோட்டை எல்லாத்தையும் எடுத்து நான் உண்டியலில் பேக் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா ஆல்ரெடி அந்த 100 ரூபாய் நோட்டு நான் பத்திரமா வச்சுருக்கேங்க. அட்லீஸ்ட் ஒரு 2000 ரூபாய் இருக்கும். அதோட இன்னும் கொஞ்சம் 100 ரூபாய் நோட்டு எக்ஸ்ட்ரா அடிஷன் ஆகிருக்கு. அது வந்து நான் உங்களுக்கு அடுத்த savings வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையில் காசு இருக்குன்னா கொஞ்சமாக செலவு பண்ணுங்கள், நிறைய சேர்த்து வைங்க. நான் இந்த 2000 எடுத்து சேவ் பண்ணிட்டேன். பாய்.